உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே நட்சத்திரப்படி ஒருவர் எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுங்கிற விஷயத்தை கடந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அதாவது எந்த நட்சத்திரமாக இருந்தால் கூட உங்களுடைய வம்சாவளி தெய்வமாகிய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது முதன்மையான வழிபாடு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி குலதெய்வ பெயர் தெரியாதவங்களுக்கு கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அதிர்ஷ்டகரமான வழிபாடு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த மாதிரியான வழிபாடுகளுக்கு மத்தியில கண்டிப்பாக உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, ஜென்ம நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ஜென்மத்துக்கும் நல்ல விஷயங்களை வாரி வழங்கக்கூடிய அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை நட்சத்திர சாஸ்திரப்படி சொல்லி வச்சிருக்குது. அந்த வகையில நட்சத்திரப்படி எந்த தெய்வத்தை வழிபடலாங்கிற விஷயத்தை தான் நம்ம Astro 360 நிகழ்ச்சியில தொடர்ந்து பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது நட்சத்திரங்கள்ல பார்த்தீங்கன்னா 10வது நட்சத்திரமாக, அதாவது உத்தியோக நட்சத்திரமாக, தொழில் நட்சத்திரமாக, அதாவது வருமானத்திற்கு உண்டான நட்சத்திரமாக, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான மரியாதையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த மகம் நட்சத்திரம் விளங்குது. இந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே மகத்துக்கு உண்டான சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜாதகம் பார்க்க தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரே வாக்கியம் மகத்துல பிறந்தா ஜகத்தை ஆளலாங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டிருப்போம். மகத்துல பிறந்தால், அதாவது மகம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மகத்துல பிறந்தா இந்த ஜகத்தை ஆளலாம் அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை. எந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரக நிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் எந்த கிராமத்தில் பிறந்தாலும் அந்த கிராமத்துக்கு தலைவராக, நகரத்தில் இருந்தது அப்படின்னா அந்த நகரத்துக்கு தலைவராக, அல்லது அரசியல் ரீதியான வகையில் ஒரு கவுன்சிலர் அல்லது எம்எல்ஏ அல்லது மந்திரி அல்லது நாட்டை ஆளக்கூடிய முதன்மையான மந்திரி அப்படிங்கிற விஷயத்துல முதன்மையான நட்சத்திரமாக விளங்கக்கூடிய, முன்னேற்றமான நட்சத்திரமாக விளங்கக்கூடிய, முதல் நட்சத்திரமாக விளங்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மகம் அப்படிங்கிறது உண்மை. அகம் அப்படிங்கிற நெஞ்சில எந்த ஒரு ஓர வஞ்சனையும் இல்லாம மனசுல பட்டதை பட்டதபடி ஒளிவு மறைவில்லாமல் உறக்க பேசக்கூடிய நட்சத்திரம் இந்த மகம் நட்சத்திரம். சின்ன வயசுல வாத்தியார்கிட்ட பயந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத விட அந்த வாத்தியாரையவே கேள்வி கேட்கக்கூடிய, அந்த வாத்தியாரையே தன்னுடைய வாய் பேச்சால வெல்லக்கூடிய மிகப்பெரிய தகுதி இந்த மகத்துக்கு உண்டான மிகுதியான சிறப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி மகத்துல பிறந்து நாங்கள் நாட்டுக்கு தலைவராக வேண்டாம், ஜகத்தை ஆள வேண்டாம், குறைந்தபட்ச நிம்மதியான வாழ்க்கை வாழணும், அந்த மாதிரி வாழ முடியல அப்படிங்கிற கவலை இருக்கும் இல்லையா? பொதுவாகவே மகத்துல பிறந்தவங்க நாட்டுக்கு தலைவராக இருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் வீட்டுக்கு கண்டிப்பாக தலைவராக இருக்கக்கூடிய, உங்களுடைய வீட்டில் 6-7 பேர் அண்ணன் தம்பி இருந்தால் கூட இந்த காலத்தில் அண்ணன் தம்பிக்கே வாய்ப்பில்லாம வந்துட்டு இருக்குது. அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கு அண்ணன் தம்பி அப்படிங்கிறது அது என்ன சொந்தம்னு கேட்கக்கூடிய கேள்விக்குறியா மாறப்போகுது அப்படிங்கிறது வருத்தப்பட வேண்டிய விஷயம். இருந்தாலும் கடந்த காலங்களில் 2-3 அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகளை நீங்கள் பிறந்திருந்தால் கூட உங்களுடைய நட்சத்திரம் மக நட்சத்திரமா இருந்துன்னு வைங்களே, அந்த குடும்பத்தையே கட்டி காக்கக்கூடிய அல்லது அந்த குடும்பத்தையே கட்டி ஆளக்கூடிய அல்லது குடும்பத்தில் வரக்கூடிய ஒரு சில சங்கடங்களை தட்டி கேட்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மகம் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இந்த மாதிரியான மகம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா அல்லது ஜாதகப்படி விதிக்கப்பட்ட யோகங்கள் சிந்தாமல் சிதறாமல் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா பல்வேறு விதமான வழிபாடுகளுக்கு மத்தியில் ஆதித்ய பகவான் என்று சொல்லப்படுகிற, ஆதித்ய பகவான் என்று அங்கீகரிக்கப்படுகிற சூரிய பகவானுடைய வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான வழிபாடாகவே அமையுது. நீங்கள் அரசியலாக இருந்தாலும் சரி, கலைத்துறையாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அதுல முதல் நிலையில கால் பதிக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மகம் நட்சத்திரம். அப்படி முதல் நிலைக்கு வர வேண்டிய நீங்க கடை நிலையில கஷ்டப்பட்டிருந்தீங்கன்னு வைங்களே, அந்த மாதிரியான கஷ்டப்படுகிற உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தென்படணும் அப்படின்னா சூரிய பகவானுடைய வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய சூட்சமமான வழிபாடு. இருக்கிற காரியத்துல எடுக்கிற காரியத்துல வீரியத்தோடு செயல்பட்டு காரிய வெற்றி காணணும் அப்படின்னா அதற்கு சூரிய பகவானுடைய வழிபாடு முதன்மையானதாக சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாகவே சூரிய வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ந்து வச்சுக்கிட்ட கூட இன்னும் வாழ்க்கையில நல்லது நடக்கல அப்படின்னு கவலைப்படுறவங்க கண்டிப்பாக சூரிய பகவானை நினைச்ச நேரத்துல அல்லது தூங்கி எழுகிற நேரத்துல சூரிய பகவான் வழிபாடு அப்படிங்கிறத விட ஒவ்வொரு நாளும் காலையில 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக சூரிய உதயம் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்துல வந்து கிழக்கு முகமாக நோக்கி, அதாவது விடியல் அப்படிங்கிறது கிழக்கில் இருந்தால் கூட அந்த காலை நேரத்துல சூரிய உதய நேரத்துல ஏறுமுக காலத்துல வந்து சூரிய பகவானை நோக்கி நமஸ்காரம் வச்சுக்கிறது சிறப்பு. ஒரு சில நாட்கள்ல வானம் மேக மூட்டத்தோடு இருந்தது அப்படின்னா சூரிய பகவான் தெரியாது. இருந்தாலும் கிழக்கு முகமாக நோக்கி வழக்கமான வாழ்க்கையில சூரிய பகவானை வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. அந்த சூரிய பகவானை வழிபாடு வச்சு கூட வாழ்க்கையில நல்லது நடக்கல அப்படின்னு கவலைப்பட்டு நொந்து போனவர்களுக்கு கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக கிழக்கு முகமாக நின்று ஓம் ஸ்ரீம் சூர்யாய நம ஓம், திரும்பவும் சொல்றேன், ஓம் ஸ்ரீம் சூர்யாய நம ஓம், இந்த மந்திரத்தை 11 முறை உச்சரிச்சு சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் வச்சுக்கிட்டு உங்களுடைய மோதிர விரலால பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்துல பிரபஞ்சத்துல எந்த மூலையில நீங்க இருந்தாலும் முதல் நிலைக்கு வரக்கூடிய முன்னேற்றமான காலத்தை ஆதித்ய பகவான் வழிபாடு அப்பட்டமாக கொடுக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மை.
எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.